திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடக்கூடிய நம்முடைய வெற்றி கூட்டணி இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய அன்பு தம்பி, ஆசையை பெற்ற வேட்பாளர், கழக தலைவர் தமிழக முதலமைச்சருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர். எல்லாத்தையும் முக்கியம், இங்க வந்திருக்கக்கூடிய திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள், கோபிச்செட்டிப்பாளையம் அந்தியூர் தொகுதி சட்டமன்ற வாக்காளர் பெருமக்கள், உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வெற்றி வேட்பாளர் அண்ணன் சுப்பராயன் அவர்களுக்கு கதிர் அரிவாள் சின்னத்துல போட்டி வாக்கு சேகரிக்கின்ற இந்த மிகச்சிறப்பான எழுச்சியான பிரச்சார கூட்டத்தை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு அமைச்சரும் ஈரோடு தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் திரு முத்துசாமி அவர்களே, கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, இந்த பிரச்சார கூட்டத்தை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்துள்ள ஈரோடு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு அண்ணன் நல்லசிவம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஏ ஜி வெங்கடாச்சலம் அவர்களே, சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் அண்ணன் திரு டி கே சுப்பிரமணியம் அவர்களே, மாநில நிர்வாகிகள் மருத்துவர் செந்தில்நாதன் அவர்களே, அண்ணன் கள்ளிப்பட்டி மணி அவர்களே, திரு ஜி வி மணிமாறன் அவர்களே, திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் திரு சச்சிதானந்தம் அவர்களே, அந்தியூர் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் அண்ணன் திரு தமிழ்மணி அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகள் திரு எஸ் எஸ் குருசாமி அவர்களே, திரு கே கே சண்முகம் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு புகழேந்தி சென்னிமலை சண்முக சுந்தரம் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு சரவணன், சிவபாலன், முருகன், செந்தில்குமார் அவர்களே, நகர கழக செயலாளர்கள் அண்ணன் திரு என் ஆர் தங்கராஜ் அவர்கள், நாகராஜ் அவர்களே, பேரூர் கழக செயலாளர்கள் காளிதாஸ், செந்தில் கணேஷ், குமாரசாமி, ராஜாராம், பழனிசாமி, அன்பரசு, வேலவன், ஆனந்தகுமார், சண்முகம், ஆறுமுகம், பழனிசாமி உள்ளிட்ட கழகத்துடைய அனைத்து நிர்வாகிகளே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திருவேங்கடம் அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்களே, அனைத்து இளைஞரணி, மாணவர் அணி, மகளிர் அணி, ஐடி விங் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய அன்போடு கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, அன்போடு கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, அம்மாக்களே, பாட்டின்னு சொன்னா கோச்சிக்க மாட்டீங்கல்ல? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் நீலகிரி மாவட்டத்துல முப்பத்தி ஆறாவது இடமா நீலகிரி மா நாடாளுமன்ற தொகுதியில் வாக்கு கேட்டுட்டு அங்கேயும் நிச்சயம் நம்முடைய கழக துணை பொதுச் செயலாளர் அண்ணன் நாராசா அவர்கள் வெற்றி பெற போவது நிச்சயம், அது நிச்சயம். அதே மாதிரி இந்த தொகுதிக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திச்சு அதுக்கு தான் வந்தேன். திருப்பூர் கோபிச்செட்டிப்பாளையம் அன்பு வாக்காளர் பெருமக்கள், பொதுமக்கள், நம்முடைய கூட்டணி கட்சி சேர்ந்த அன்பு சகோதரர்களை சந்திச்சு தயவு செய்து நம்முடைய கதிர் அரிவாள் சின்னத்துல வாக்களிச்சு அவரை வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு உங்ககிட்ட அன்போடு வேண்டுகோள் வைக்கிறதுக்காக வந்திருந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது, நீங்க நீங்களாம் ஏற்கனவே வெற்றியை உறுதி செஞ்சுட்டு வெற்றி செய்திக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. கரெக்டா? வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி, ஏப்ரல் பத்தொன்பதுன்னா அடுத்த மாசம் நினைச்சுக்காதீங்க, இன்னும் நாலு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி, இன்னும் நான்கே நாட்கள் தான். வர்ற வெள்ளிக்கிழமை வாக்கு வாக்குச்சாவடிக்கு போய் வாக்குப்பதிவு உங்களுடைய மெஷின்ல வாக்குப்பெட்டியில ரெண்டாவது இடம் வாக்குப்பெட்டியில போய் தேடாதீங்க. அண்ணனோட பெயர் ரெண்டாவது இடம், அண்ணன் சுப்ராயனோட பெயர் இருக்கும். அவருக்கு பக்கத்துல அவருடைய நம்முடைய கூட்டணி கட்சியுடைய சின்னம் வெற்றி சின்னம் கதிர் அரிவாள் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு நீல நிற பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல அமைக்கிறீங்கல்ல, போடுறீங்கல்ல ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சே ஆகணுமா, சும்மா விடக்கூடாது வர. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிச்சுட்டு பழி வாங்கிக்கிட்டே இருக்காரு. தேர்தல் நேரத்துல மட்டும் வருவாரு, மிச்சம் எந்த நேரத்திலேயாவது வந்து பார்த்திருக்கீங்களா? இந்த பக்கம் எட்டி பார்க்கவே மாட்டாரு. வெள்ள பாதிப்பா புயல் பாதிப்பா வந்து பார்க்க மாட்டாரு. கோவிட் அப்போ கிட்டத்தட்ட மூ ஆறு மாசம் நம்ம எல்லாம் சிறையில இருக்கிற மாதிரி வீட்டுல தள்ளி வச்சா ஞாபகம் இருக்கா? வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு சொன்னா ஞாபகம் இருக்கா? எந்த வேலைக்கும் யாரும் போகக்கூடாது, போனி வீட்டை விட்டு வெளில வந்து சாலைக்கு வந்தீங்கன்னா கைது தடியடி நடத்துவேன்னு சொன்னா ஞாபகம் இருக்கா? ஒரு ஆறுதலாவது சொன்னாரா? ஆறு மாசம் எங்களை யாரையும் வேலை பார்க்க விடாம பண்ணாரு. ஒரு இழப்பீடு தொகை கொடுத்தாரா? சென்னையில மிக்ஜாம் புயல் அடிச்சது உங்களுக்கு தெரியும். சென்னை உட்பட நாலு மாவட்டங்கள் மூழ்கிடுச்சு. ஆனா நம்ம தலைவர் பாதிப்பு ஏற்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் அனைத்து வீடுகளுக்கும் இழப்பீடு தொகையாக ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஒன்றிய அரசு இதுவரைக்கும் ஒரு பைசா கொடுக்கலமா. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், டெல்டா மாவட்டத்துல கஜா புயல் வந்துச்சு, பல கோடி ரூபாய் இழப்பீடு ஒன்றிய அரசு கிட்ட அப்ப இருந்து ஆளுங்கட்சி தலைவர் கேட்டாரு, எதிர்கட்சி அப்ப நம்மளும் கேட்டோம், ஒரு பைசா கொடுத்தாங்களா? ஒன்றிய அரசு கொடுக்கல. இப்போ போன டிசம்பர் மாசம் கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் ரெண்டு மாவட்டமும் பத்து நாள் மூழ்கிடுச்சு. ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சுது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேல இழப்பீடு. தலைவர் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினாரு. வீடு இழந்தவங்களுக்கு நாலு லட்சம் ரூபாய், வீடு பழுதடைஞ்சவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபான்னு மகளிர் சுய கடன் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகளை கொடுத்தார். ஒன்றிய அரசு கிட்ட தினமும் கேட்டுட்டு இருக்கோம், மக்களுக்கு பணம் கொடுங்க, எங்களுடைய வரி பணத்தை கொடுங்க, பேரிடர் மேலாண்மை நிதி கொடுங்கன்னு. இதுவரைக்கும் ஒன்றிய அரசு ஒத்த பைசா கூட கொடுக்கலாமா? இருபத்தி ரெண்டு குழந்தைங்கம்மா கல்வி உரிமை, நம்முடைய அனைத்து உரிமைகளையும் சென்ற அடிமை அதிமுக ஆட்சியில ஒன்றிய அரசு கிட்ட மோடி கிட்ட அடகு வச்சுட்டாங்க. கல்வி உரிமை போச்சு. நீட் தேர்வை கொண்டு வந்தாங்கம்மா. ரெண்டாயிரத்தி பத்தாம் பத்தாம் ஆண்டு நீட் தேர்வு வந்துருச்சு. இந்தியா முழுக்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? அப்ப கலைஞர் முதலமைச்சர், கலைஞர் சொல்லிட்டாரு, நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்குள்ள நான் அனுமதிக்க மாட்டேன், எங்களுக்கு நுழைவு தேர்வு தேவையில்லை, கிராமப்புறங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு நுழைவு தேர்வை ரத்து செஞ்சவர் கலைஞர். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட இந்தியாவோட மெடிக்கல் ஹப்னு சொல்லுவாங்க. வடநாட்டுல இருந்து யாருக்கு ஏதாவது வரும்னா புகழ்பெற்ற மருத்துவமனைகள், புகழ்பெற்ற டாக்டர்கள், மருத்துவர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டு மருத்துவர்கள். அப்ப நீட் தேர்வு கிடையாது, நீட்டே கிடையாது. ஆனா அந்த மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்காங்கல்ல, அவங்க உயிரோடு இருந்த வரைக்கும் நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்குள்ள வரல. அந்த அம்மா இறந்த பிறகு இந்த அடிமை கூட்டம் பாஜகவை ஜால்ரா அடிக்கணும்னு சொல்லி நீட் தேர்வை கொண்டு வந்து கல்வி உரிமையை பறிச்சு இப்ப கிட்டத்தட்ட அரியலூர் மாவட்டத்தில் அனிதா ஆரம்பிச்சதுமா. அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, ஏழை குடும்பத்து பொண்ணு, ஆயிரத்தி இருநூறுக்கு நல்லா படிச்சு ஆயிரத்தி நூத்தி எழுபது மார்க்கு. எவ்வளவுமா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் ஒன் செவன்டி. இப்போ அனிதா மட்டும் உயிரோடு இருந்தா அனிதா டாக்டர், டாக்டர் அனிதா. அனிதால ஆரம்பிச்சுமா, அனிதால ஆரம்பிச்சு போன வருஷம் சென்னையில குரோம்பேட்டையில ஒரு பையன், பையன் பேரு ஜெகதீசன் ஒரு பையன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு நான் பணம் இல்லை. ஜெகதீசன் ஆரம்பிச்சு, அனிதால ஆரம்பிச்சு ஜெகதீசன், ஜெகதீசன் இறந்த அடுத்த நாள் அவங்க அப்பா பேர் செல்வசேகர், அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. கோச்சிங் கிளாஸ் அனுப்புறதுக்கு, என் பையனை கோச்சிங் கிளாஸ் அனுப்புறதுக்கு பணம் இல்லைன்னு தற்கொலை பண்ணிக்கிட்டாருமா. ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோம். இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இந்த நீட் தேர்வுனால பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நீட் தேர்வு நமக்கு வேணுமா? நம்முடைய கல்வி உரிமையை படிச்ச ஒன்றிய அரசை ஓட விடணுமா வேணாமா? அதே மாதிரி மொழி உரிமை, நிதி உரிமை அனைத்தையும் பறி கொடுத்துட்டோம். நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் இருக்காருல்ல, யாரு?
அவருக்கு தலைவர் ஒரு செல்ல பேர் வச்சிருக்காரு, பாதம் தாங்கி பழனிசாமி. சரி, முதல்ல இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல சட்டமன்றத்துல நம்முடைய இந்த மூணு வருஷத்துல நம்ம ஆட்சியில நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடையாது. இருந்தாலும் தலைவர் என்ன தெரியுமா சொன்னாரு? திமுக கூட்டணிக்கு வாக்களிச்சவங்க பெருமைப்படுற அளவுக்கு வேலை செய்வேன், திட்டங்கள் தீட்டுவேன். அதே மாதிரி திமுகவுக்கு வாக்களிக்காதவங்களும் பொறாமப்படுற அளவுக்கு கூட, ஐயோ நம்ம திமுகவுக்கு வாக்களிச்சிருக்கலாமேன்னு நினைக்கிற அளவுக்கு நான் வேலை செய்வேன், திட்டங்களை கொண்டு வருவேன்னு சொல்லி இப்போ இந்த கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு செய்திருக்கக்கூடிய சட்டமன்ற பகுதி பணிகள் மட்டும் சிலவற்றை மட்டும் குறிப்பிடுறேன். நிறைய பணிகள் இருக்கு, கொஞ்சம் மட்டும் குறிப்பிடுறேன். கோபி நகராட்சியில நீர்நிலைகள் மாசுபடுவதை தடுக்க ரூபாய் பதினைந்து கோடி செலவில் கழிவுநீர் சுத்திகரிப்பு திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. லக்கம்பட்டி பேரூராட்சியில மக்களுடைய குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய பதினைந்து கோடி ரூபாய் செலவில் அம்ருத் குடிநீர் திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. கோபி அரசு மருத்துவமனையில சுமார் ஆறு கோடி செலவுல கூடுதல் கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. கோபிச்செட்டிப்பாளையத்துல ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல வார சந்தை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதெல்லாம் செஞ்சிருக்கக்கூடிய பணிகள். இப்போ வாக்குறுதிகள் தர உங்களுக்கு தெரியும், கலைஞர் வந்து எப்பவுமே தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார். அந்த நம்பிக்கை இருக்கா? இப்ப இந்தியா தேர்தல் கூட்டணி அறிக்கையில சொல்லியிருக்கார். தாய்மார்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, நீங்க சொல்லுங்கம்மா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? மகளிர் நீங்க சொல்லுங்க. நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சுமா. இப்போ கேஸ் சிலிண்டர் எவ்வளவு? ஆயிரத்தி இருநூறு. இப்போ மோடி புதுசா வடை சுட்டிருக்காரு, மகளிருக்கு பரிசா. தேர்தல் வருது இல்ல, யாருமா ஏத்துனா விலைய? கேஸ் சிலிண்டர் விலையை யார் ஏத்துனா? இப்போ நூறு ரூபாய் பெட்ரோல், பெட்ரோல் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு சொல்லி தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். மோடி சொன்னதை செஞ்சாரா? பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னு சொல்லி மாசம் மாசம் ஏத்தி எழுபது ரூபாய் இருந்த பெட்ரோல் விலை இப்ப இந்த பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட நூத்தி இருபது ரூபாய் கிட்ட வந்துருச்சு. தலைவர் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. செய்வார் நம்பிக்கை இருக்கா? டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. செய்வார் நம்பிக்கை இருக்கா? அது மட்டும் இல்லாம இந்த பகுதிக்கான வாக்குறுதிகள், இந்த கோபிச்செட்டிப்பாளையம் பார்த்து தனி வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். கோபி நம்பியூர் பகுதி குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும். டி என் பாளையம் பகுதியில வேதபாறை அணை கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். கோபி நகர்ல போக்குவரத்து நெரிசலை குறைக்க உரிய திட்டம் தீட்டப்படும். மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு ஆகிய வழித்தடங்களை உள்ளடக்கிய பிராட்கேஜ் ரயில் அகல ரயில் பாதை திட்டம் உருவாக்கப்படும்.
இதெல்லாம் நிறைவேற்றுவாருன்னு உங்க நம்பிக்கை இருக்கா? ஏன் அந்த நம்பிக்கை? எப்படி உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சு? ஏன் தெரியுமா? நம்முடைய முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவளிச்சு வாக்களிச்சு ஓட்டு போட்டு இவர் தான் முதலமைச்சரா வரணும்னு தேர்ந்தெடுத்தீங்க. அதனால முதலமைச்சர் செய்யறாரு. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் முதலமைச்சர் இருந்தார். நம்ம தலைவர் யார் காலையில அது விழுந்தாரா? தெரியுதா? நம்ம தலைவர் எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? நாற்காலி டேபிள்குள்ள போனாரா? இது யாருன்னு தெரியுதா? யாரு? இப்படிதாம்மா முதலமைச்சர் ஆனாரு. தமிழ்நாட்டு வரலாற்றுல மட்டும் இல்லம்மா, இந்திய வரலாற்றுல மட்டும் இல்ல, உலக வரலாற்றிலேயே ஒரு கேடு கெட்ட, வெக்கம் கெட்ட, மானம் கெட்ட முன்னாள் முதலமைச்சர்னா இந்த பாதம் தாங்கி பழனிசாமி தான். அதுக்கு ஏன்னு சொல்றேன் நான் தெரியுதாம்மா யாருன்னு? எவ்வளவு அழகா தவழ்ந்து போறாரு பாத்தீங்களா? அஞ்சு மாசம் குழந்தை, ஒண்ணுமே தெரியாது பாவம். அதாவதுமா அந்த அம்மா காலில் விழுந்து முதலமைச்சராகி அந்த அம்மா காலே வாரி விட்டவர் தான் இவரு. அந்த அம்மா ஜெயிலுக்கு போனோடனே கேட்டாரு, யார் இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்குறன்னு கேட்ட பச்சை துரோகி திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அவரு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் துரோகம் பண்ணல, சசிகலா அம்மாவுக்கு மட்டும் துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே துரோகம் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒன்றிய அரசு மாநில அரசுகளுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய அனைத்து சட்டத்துக்கும் ஆதரவு தெரிவிச்சு பாஜகவுடைய அடிவருடி, பாஜகவுடைய ஜால்ரா யாருன்னா திரு பாதம் தாங்கி பழனிசாமி. இன்னைக்கு தேர்தல் வருதுன்னு ஒண்ணு கூட்டணி இல்ல, நாங்க பிரிஞ்சுட்டோம் அப்படின்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு தைரியம் இருந்தா நீங்க தான் பிஜேபி எதிர்க்கிறீங்களே, மோடி எதிர்த்து மூச்சு விடுங்க பார்ப்போம். நம்ம இவ்வளவு கேள்வி கேட்கிறோம்ல, நம்ம ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களை இவ்வளவு கேள்வி கேட்கிறோம்ல, நீங்க தலைவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களா தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றுவாருன்னு? ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், ஏன் உங்களுக்கு நம்பிக்கை வந்துச்சுங்கிறதையும் நான் சொல்றேன். தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானாரு. கோவிட் பெருந்தொற்றுமா, அப்ப செகண்ட் வேவ் கிட்டத்தட்ட மூ ஆறு மாசம் கோவிடோட போராடி கோவிடை ஒழிக்கிறதுலயே நம்முடைய பணிகள் இருந்துச்சு. ஆனா தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி முதல் தேர்தல் என்ன போட்டாரு? பெட்ரோல் விலையை மூணு ரூபா கம்மி பண்ணுன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. பண்ணாரா இல்லையா? ஆவின் பால் லிட்டருக்கு மூணு ரூபா கம்மி பண்றேன்னு சொன்னாரு, பண்ணாரா இல்லையா? அதே மாதிரி மகளிர், நீங்க வந்திருக்கீங்க, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி வசதி திட்டத்தை கொடுப்பேன்னு சொன்னாருமா, கொடுத்தாரா இல்லையா? நம்ம பயன்படுத்துறீங்களா?
இப்ப நீங்க தான் பஸ் ஓனர்ஸ், எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். இப்போ யாரோ பிங்க் பஸ் தானே, இப்ப யாரோ பிங்க் பஸ்னே கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ்னே கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் பெண்கள் மத்தியில அந்த பஸ் எப்ப பார்த்தாலும் கூட்டம், பெண்கள், குழந்தைங்க, திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், இவங்க அத்தனை பேரும் பயன்பெற வகையில கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து திட்டம். இப்ப இந்த திட்டத்தை கர்நாடகா மாநிலத்துல விரிவுபடுத்திருக்காங்கம்மா. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. அதே மாதிரி புதுமை பெண் ஒரு திட்டம். இங்க இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்கம்மா. நூறு வருஷத்துக்கு முன்னாடி உங்களால வீட்டை விட்டு வெளில வர முடியுமா? நூறு வருஷத்துக்கு முன்னாடிமா உங்களால வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. படிக்கிறதுக்கு உரிமை இருந்துச்சா? போய் வேலை பார்க்கறதுக்கு உரிமை இருந்துச்சா? உங்களுக்காக சாகிற வரைக்கும் போராடி பெண்கள் அடிமைத்தனத்தோட இருக்கக்கூடாது, பெண்கள் விடுதலை அடைய வேணும்னு பெண்கள் சுதந்திரத்துக்காக போராடியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். இத்தனை பேர் வந்திருக்கீங்கல்ல வீட்டை விட்டு வெளில, ஆண்களுக்கு சமமா வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு ஓட்டுரிமை வாங்கி கொடுத்தது தந்தை பெரியார். திராவிட இயக்கம், சமூக நீதி இயக்கம். பெண்களுக்கு முன்னாடி ஓட்டு கிடையாதுமா, ஓட்டுரிமை கிடையாது. அவரோட வழியில வந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா. அவரோட வழியில வந்த கலைஞர் என்ன பண்ணாரு? பெண்களுக்கு சொத்துல சம உரிமை கொடுத்தது யாருமா? இந்தியாவிலேயே முதல் முதலமைச்சர், இந்தியாவிலேயே முதல் மாநிலம். எப்போ? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெண்களுக்கு சொத்துல சம உரிமைன்னு திட்டத்தை கொண்டு வந்த, சட்டத்தை கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர். இப்ப நம்ம தலைவர் பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பள்ளிக்கூடம் போன மட்டும் பத்தாது, காலேஜ் படிக்கணும்னு அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை உங்களுடைய வங்கி கணக்குல சேர்க்கப்படுது. அதன்படி இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்துல ஒவ்வொரு மாசமும் பதினோராயிரம் மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை பெறாங்க. அடுத்த திட்டமா இன்னொரு முக்கியமான திட்டம், இதுவும் மகளிர் முக்கியமா நீங்க தான் பயன்பெற திட்டம். இந்தியாவிலே முதல் முறை இந்த திட்டத்தை அமல்படுத்தினது தமிழ்நாடு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த திட்டத்தோட பேரு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம்.